நாங்க இந்த வீடியோல திரைப்படத்தோட முழுக்கதையையும் இந்த சினிமா பற்றிய தகவல்களையும் சுருக்கமா சொல்லப் போறோம். இதை நீங்கள் ஸ்போய்லரா ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செய்து இந்த படத்தை தியேட்டரில் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பார்க்கவும்.
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
இந்த வீடியோல நாம பார்க்க போற படம் RJ பாலாஜி கதாநாயகனா நடிச்சிருக்க சிங்கப்பூர் சலூன். சின்ன வயசுல இருந்து ஒரு முடி திருத்தும் கலைஞனா தனது வாழ்க்கையை அமைச்சுக்க விரும்புற ஒருத்தன் அவனோட இலக்க அடைய சந்திக்கிற போராட்டம் தான் இந்த படம்.
Success is not an option. Must.
இந்த படத்தோட ஆரம்பத்துல ஹீரோ கதிர் கையில தூக்க மாத்திரையை வைச்சுக்கிட்டு வாழ்க்கையில ரொம்ப தோத்துட்டதா சொல்லி தற்கொலை முடிவு எடுக்கிறாரு. அவரு வாழ்க்கையில நடந்தது தான் என்ன? ஏன் அவரு அப்படி ஒரு முடிவுக்கு போறாரு? இந்த கேள்விகளுக்கு விடை சொல்ல அவரோட பிளாஷ்பேக் என்னன்னு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவரோட சின்ன வயசுல பஷீர்னு நண்பன் ஒருத்தர் இருக்காரு. ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருக்காங்க. அந்த ஊருல சாச்சான்னு ஒருத்தரு சிங்கப்பூர் சலூன்னு ஒரு சலூன் கடை நடத்திட்டு வராரு. அவரு முடி வெட்டும்போது ஸ்டைலா கத்தரிக்கோலை கையிலேயே சுத்தி காமிச்சு வித்தையெல்லாம் காட்டி முடி வெட்டுறாரு. ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் நினைச்சா உலகம் ஒருத்தன பார்க்கிற பார்வையே மாத்த முடியும்னு சாச்சா கதிருக்கு புரிய வைக்கிறாரு. கதிருக்கு 8வது படிக்கும் போதே நிலாவதின்னு ஒரு பொண்ணு மேல காதல் வருது. ஆனா அந்த காதல் சீக்கிரமாவே தோல்வி அடையுது. அவர் காதல் தோல்வியில தேவதாசா மாறாம இருக்க சாச்சா அவருக்கு முடிவெட்டும் கலையை சொல்லிக் கொடுக்கிறாரு. கதிரும் ரொம்ப அதை ஆர்வமா கத்திக்கிறாரு. கதிர் 12ஆம் வகுப்பு முடிச்சிட்டு லீவுல வெளியூர் போறாரு. திரும்பி வந்து பார்த்தா சாச்சாவோட கடையவே காணோம். பஷீர் கிட்ட சாச்சா அவரோட டூல் பாக்ஸ கொடுத்துட்டு கேரளாவிற்கு போயிடறாரு. கதிரோட அப்பா அவரை என்ஜினியரிங் படிக்க சொல்லுறாரு. ஆனா கதிர் சலூன் கடை வைக்க போறதா சொல்லுறாரு. அப்பா அவருக்கு அட்வைஸ் பண்ணி காலேஜ் சேர்த்து விடறாரு. 4 வருஷம் படிச்சு முடிச்ச பின்னால சலூன் கடை வைக்கிற பிளான் டிஸ்கஸ் பண்ணலாம்னு தள்ளி போடுறாங்க. கதிர் காலேஜ்க்கு போறாரு. அங்க நிலாரதிங்கிற பொண்ணு கூட மீண்டும் காதல். ஒரு வழியா 4 வருஷம் படிப்பை முடிச்சு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்டும் ஆகறாரு. ஆனா அந்த வேலைக்கு போகாமல் சலூன் கடைக்கு வேலைக்கு போறாரு. இங்க திரும்ப ஒரு ட்விஸ்ட். 4 வருஷமா காதலிச்ச பொண்ணு நமக்குள்ள கல்யாணம் எல்லாம் செட் ஆகாது கதிர், ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம்னு சொல்றா. திரும்பவும் காதல் தோல்வி. காரணம் நீ ஒரு சாதாரண பார்ப்பர், ஆனா உன்னால பெரிய லக்ஸுரி லைஃப் எல்லாம் வாழற அளவுக்கு சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்றா. ஒரு வழியா மனச தேத்திக்கிற கதிர் அவரோட காலேஜ் ஜூனியர் பொண்ணு ஒருத்தி, அவ பெரும் நிலாதான், கதிரை ரொம்ப நாளா ஒருதலையா காதலிக்கிறா. அவளையே கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. அவரோட மாமனார் சங்கரபாணியா Sathyaraj வராரு. அவரு ஒரு வடிகட்டுன கஞ்சன். 3 கோடி ரூபாய் பணத்தை சம்பாதிச்சு பேங்க் அக்கவுண்ட்ல வச்சுக்கிட்டு ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணி வாழ்ந்து வராரு. கதிர் இந்தியாவில நிறைய இடங்கள்ல சலூன் ஷாப் வச்சிருக்கிற ஒரு பெரிய நிறுவனத்தில வேலைக்கு போறாரு. அங்க இவர் திறமையை பார்த்து நல்ல சம்பளமும் தராங்க. இப்ப கதிருக்கு ஒரு ஆஃபர் வருது. சென்னையில முக்கியமான இடத்துல 3 பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 அபார்ட்மெண்ட்ஸ் முன்னாடி ரூபாய் 6 கோடி மதிப்புள்ள ஒரு பில்டிங் 3.5 கோடிக்கு கிடைக்குது. கதிரோட அப்பா வீட்டை வித்து 50 லட்சம் பணம் தராரு. மீதி 3 கோடியை கதிரும் அந்த வீட்டு பெரிய மாப்பிள்ளை ரோபோ சங்கரும் சேர்ந்து தொழில் பண்றதா சொல்லி அவங்க மாமனார் சங்கரபாணி கிட்ட கேட்கிறாங்க. ஆனா அவரு 300 ரூபாய்க்கு ஒரு செக் எழுதி தராரு. கதிர் அத வாங்கலை. பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாத கதிர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போலாம்னு முடிவு எடுக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு கதிர், ரோபோ சங்கர், பஷீர் 3 பேரும் பாருக்கு போறாங்க. சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க மாமனார் அங்க வராரு. ஒரு சந்தர்ப்பத்துல இவங்களோடைய உட்கார்ந்து சரக்கடிக்க ஆரம்பிக்கிறாரு. நல்ல போதையில என்ன செய்யறோம்னு தெரியாம 3 கோடிக்கு செக் கொடுத்துடறாரு. அடுத்த நாள் அவருக்கு போதை தெளியறதுக்கு முன்னாடியே 3.5 கோடிக்கு சலூன் கடைய ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க.
அடுத்து கடைக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ண 1.5 கோடி ஃபைனான்ஸ் வாங்கி, சென்னையிலேயே மிகப்பெரிய சலூன் ஓபன் பண்ண போறதா விளம்பரம் கொடுக்கறாங்க. அத பார்த்த பழைய கம்பெனி ஓனர் 6 கோடிக்கு அந்த சலூனை குடுக்க சொல்லி கேட்கிறார். ஆனா நம்ம கதிர் அத குடுக்க மறுக்கிறாரு. மாமனாருக்கு கதிர் மேல பெரிய வருத்தம், அவரோட பேசுறதையே நிறுத்திக்கிறாரு. இப்போ சலூன் ரெடி, இன்னும் 2 நாள்ல ஓபனிங். வெளியே நல்ல மழை. கதிர், பஷீர், பெரிய மாப்பிள்ளை எல்லாம் சந்தோஷமா உட்கார்ந்து சலூன் கடை ஓபனிங் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரோட கனவுலையும் இடி விழுது. அவங்கள சுத்தி இருக்கிற 3 அபார்ட்மெண்ட்டும் மழையில அப்படியே இடிஞ்சு விழுந்து தரைமட்டம் ஆகுது. ஒரே ஒரு நைட்டுல கதிரோட வாழ்க்கையே மாறிடுது. மழையால வீட்டை இழந்த அந்த பகுதி மக்கள் அவரோட சலூன் கடைய சுத்தி குடிசை போட்டு வாழறாங்க. அவரு இடத்துக்கு யாரும் ஹேர் ஸ்டைல் பண்ண வரல, பண கஷ்டத்துக்கு போயிடறாரு. கடன் கொடுத்தவங்க வட்டி கேக்கறாங்க, குடுக்க வழி இல்ல, அவங்க குடுக்க சொல்லி மிரட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில பஷீர் மனைவி அவங்க நகைகளை கொடுத்து வட்டி கட்ட சொல்றாங்க. ஆனா வர வழியில அந்த பணமும் கொள்ளை போயிடுது. வீட்டில மனைவியோட சண்டை, வாழ்க்கையில உச்சகட்ட வெறுப்புக்கு போற கதிர் மனமுடைஞ்சு தற்கொலை முடிவுக்கு போறாரு. இதோட பிளாஷ்பேக் முடியுது. இப்போ கதிர் கையில சரக்கு கிளாஸ், அதில நிறைய தூக்க மாத்திரை போட்டு கலக்கி குடிக்க போறாரு. திடீர்னு கதவை தட்டுற சத்தம், கிளாஸை ஓரமா வச்சுட்டு போய் கதவை திறந்தா நம்ம அரவிந்த் சாமி கேமியோ ரோல். அவரு திருவண்ணாமலையில இருந்து வார வழியில கார் ரிப்பேரு, மெக்கானிக் கூப்பிட செல்லுல சார்ஜ் இல்ல, அதுக்குத்தான் கதவை தட்டியிருக்காரு. அங்க இருக்க சூழ்நிலையை புரிஞ்சிக்கிறாரு. கதிரை வெளியே கூட்டி போய் யார்கிட்ட திறமை இருக்கோ அவங்கள தேடி மக்கள் வருவாங்கன்னு புரிய வைக்கிறாரு. மேலும் இப்போ சலூன் இருக்க இடத்துல முன்னாடி பெரிய மரமும் அதில நிறைய கிளிகளும் இருந்ததா சொல்றாரு. அந்த கிளிகள் தேடி வந்தா அதுங்களுக்கு தண்ணி வைக்க சொல்லிட்டு போயிடறாரு. கதிருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. அந்த குடிசையில் வாழற மக்களோட பழக ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் அங்க நல்ல திறமை இருந்தும் ஒரு மிக பெரிய டிவி ஷோவ்ல நடக்கிற டான்ஸ் புரோகிராம்ல கலந்துக்க முடியாத இளைஞர்களை சந்திக்கிறார். அவங்க உருவத்தை பார்த்து டிவி கம்பெனிக்குள்ளவே விடலைன்னு தெரிஞ்சுக்கிறாரு. இவர் திறமையால அந்த இளைஞர்களோட உருவத்தை சீரமைச்சு சிங்கப்பூர் சலூன் கூட்டாரங்கிற பேர்ல அவங்களை புரோகிராம்ல கலந்துக்க வச்சு ஜெயிக்க வைக்கிறாரு. அவருக்கு உதவி பண்ற நம்ம டைரக்டர் Lokesh Kanagaraj உம் நடிகர் ஜீவாவும் கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. அவர் இடத்துக்கு தேடி வர பறவைகளுக்கு அதை சரணாலயமா மாத்தி தராரு. மாமனாரும் இவரை புரிஞ்சிக்கிறாரு. சிங்கப்பூர் சலூன் பாப்புலர் ஆகுது. கிளைமாக்ஸ் காட்சியில சாச்சாவும் அவர் கூட சேருறாரு. இதன் மூலமா அவரு லட்சிய கனவை அடையுறாரு. உலகத்தில் வாழும் அனைத்து முடி திருத்தும் கலைஞர்களுக்கும் இந்த படம் சமர்ப்பணம்னு எண்ட் கார்ட் போட்டு படத்தை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.